ஒரு மிகப்பெரிய நிறுவனமான TEFE Groups நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிராக்டருடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 36 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு அரியர்ஸ் கேண்டிடேட்டும் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களை டைரக்டாக கம்பெனி ரோலுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனிக்கு தான் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது நமக்கு மாத சம்பளம் கைக்கு வரக்கூடியது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள். உங்களுக்கு ஓட்டி பார்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக ஆட்கள் தேவைப்படுது. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்குங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.